ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் நம்ம இட்லி தோசைக்கு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ற மாதிரி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு அரை கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதனோட அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா தக்காளியும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல இந்த தக்காளி பழத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த ஊறுகாய் எப்படி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு செஞ்சு வச்சுக்கலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து கடுகு 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வெந்தயம் ரெண்டுத்தையும் நல்லா பொரிக்க விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு ஆறின பிறகு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து அது இன்னொரு ஜார் எடுத்து அதில் இந்த தக்காளியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல். இதோட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அந்த புளி சேர்க்கறதுனால. இதை நான் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. இப்போ வந்து கடாயை வச்சு அதில் நல்லா நல்லெண்ணெய் 50 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் ஊற்றலாம். ஏன்னா நல்லெண்ணெய் தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கு. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதோட காஞ்ச மிளகா, வரமிளகா 2 சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயம், அதோட நான் பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக, அதையும் நல்லா சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்ச தக்காளியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது தேவையான அளவு உப்பு போட்டு மிளகாய் பொடி, நான் தனி மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். அது நீங்கள் காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். மூடி போட்டு கொதிக்க விடலாம். நல்லா சுண்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கடையில் இந்த மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா மூடி போட்டு கொதிக்க ஆரம்பித்த பிறகு இந்த பொடியை நம்ம போட்டுடலாம். இப்போ போட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இதை கிளறி கொடுத்துட்டு நீங்கள் ஆற வச்சு கண்ணாடி ஜாடியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு அடி பிடிக்காத மாதிரி மூடி வச்சு நல்லா கெட்டி படுற வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த பூண்டெல்லாம் நம்ம போட்டிருந்த பூண்டெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு, நல்லா வெந்துருச்சு. இன்னும் அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த இன்னும் 2 நிமிஷத்து 5 நிமிஷத்துக்குள்ளார நல்லா கெட்டி பட்டுரும். அப்போ நீங்கள் தக்காளி ஊறுகாய் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் இந்த தக்காளி ஊறுகாய் கெடாது. நீங்கள் சாதத்துக்கும் இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். எல்லா ஊறுகாய்களோட இதை இன்ஸ்டண்ட்டாக இதை செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்க முடியும். சீசன் தக்காளி சீசன் இருக்கும் போது இதை செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நல்லா கெட்டிப்பட்ட உடனே இது நம்ம இப்போ ஆற வச்சு கண்ணாடி ஜாரில் போட்டுக்கலாம். நல்ல டேஸ்டியான ஒரு மாதமானாலும் கெட்டு போகாத தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.